வேலும் மயிலும் சேவலும் துணை. அருள்மிகு சுப்பிரமணியர் விருத்தம். எத்தனை கவியது பாடியும் தேடியும் இறங்காதவாறும் ஏது? ஏழைக்கிறங்குவது சரவணப் பெருமாள் இருக்கிறார் என்று உரையும் சித்தர் முதல் வாக்கியம் கூறியது பொய்யோ சிவசுப்பிரமணியநாதா. தென்பொதிகை மாமுனிக்குபதேசம் அன்று நீ செப்பியதும் யான் அறிகுவேன். தென்பொதிகை மாமுனிக்கு உபதேசம் அன்று நீ செப்பியதும் யான் அறிகுவேன். முத்தனே முதல்வனே முருகனே அடியேனை முன்னின்று காக்க வாவா. முத்தனே முதல்வனே முருகனே அடியேனை முன்னின்று காக்க வாவா. முச்சுடற்குரியதிரு நாதனே வேதனே முப்புராதி அன்பர் குருவே. முச்சுடற்குரியதிரு நாதனே வேதனே முப்புராதி அன்பர் குருவே. சப்தரிஷி மாதவா கீதவா தமிழ் பாடும் வாக்கு முதலே. சப்தரிஷி மாதவா கீதவா தமிழ் பாடும் வாக்கு முதலே. தரணிதனில் மயில் மீதில் விளையாடி வருகின்ற சண்முக குமரகுருவே. தரணிதனில் மயில் மீதில் விளையாடி வருகின்ற சண்முக குமரகுருவே. ஆறாரிருக்கினும் என் கவலை மாற்றுவது ஆறுமுகக் கடவுள் என்று. ஆர் ஆர் இருக்கினும் என் கவலை மாற்றுவது ஆறுமுகக் கடவுள் என்று. அவனி முதல் அன்பத்தி அருகாத தேசமும் அறியாதவாறுமுண்டோ. அவனி முதல் அன்பத்தி அருகாத தேசமும் அறியாதவாறுமுண்டோ. ஈராறு கையனே இரு மூன்று முடியனே இனிய கனிவாயழகனே. ஈராறு கையனே இரு மூன்று முடியனே இனிய கனிவாயழகனே. எட்டெட்டரபத்தி நாளனே தோழனே எக்கன போகமான. எட்டெட்டரபத்தி நாளனே தோழனே எக்கன போகமான. காராறுமே நிகரி முகவனு கிளையான கழுகாசல ஆறுமுகனே. காராறுமேனி கரிமுகவனு கிளையான கழுகாசல ஆறுமுகனே. கற்றறி உற்றனே சித்த பிரசித்தனே கந்தப்பநாதிவேதி. கற்றறி உற்றனே சித்த பிரசித்தனே கந்தப்பநாதிவேதி. தாராரும் ஐயனே நுய்யனே ஐயனே சரி சரி வரவேணுமே. தாராரும் ஐயனே உய்யனே ஐயனே சரி சரி வர வேணுமே. தரணிதனில் மயில் மீதில் விளையாடி வருகின்ற சண்முக குமரகுருவே. தரணிதனில் மயில் மீது விளையாடி வருகின்ற சண்முக குமரகுருவே. தரணிதனில் மயில் மீதில் விளையாடி வருகின்ற சண்முக குமரகுருவே. சண்முக குமரகுருவே. சண்முக குமரகுருவே.